இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பின்பு இஸ்வேல் புத்திரர் பண்ணி எரிகோவின் கிட்ட இருக்கும் யோர்தானுக்கு பாளையம் இறங்கினார்கள் இஸ்ரவேலர் எமோரியருக்கு செய்த யாவையும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் கண்டான் ஜனங்கள் ஏராளமாய் இருந்தபடியினால் மோவாக் மிகவும் பயந்து இஸ்ரவேல் புத்திரின் நிமித்தம் அடைந்து மீதியானியரின் மூப்பரை நோக்கி மாடு வெளியின் புள்ளை மேய்கிறது போல இந்த கூட்டம் நம்மை சுற்றியிருக்கிற யாவையும் போடும் என்றான் அக்காலத்திலே குமாரனாகிய பாலாக் மோவாபியருக்கு ராஜாவாய் இருந்தான் அவன் குமாரனாகிய அழைத்து வரும்படி தன் சந்ததியாருடைய தேசத்தில் நதி அருகேயுள்ள பெத்தூருக்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி எகிப்திலிருந்து ஒரு ஜனக்கூட்டம் வந்திருக்கிறது அவர்கள் பூமியின் விசாலத்தை மூடி எனக்கு எதிரே இறங்கியிருக்கிறார்கள் அவர்கள் எண்ணிலும் பலவான்கள் ஆகிலும் நீர் ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நீர் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று அறிவேன் ஆதலால் நீர் வந்து எனக்காக அந்த ஜனத்தை சபிக்க வேண்டும் அப்பொழுது ஒருவேளை நான் அவர்களை முறிய அடித்து அவர்களை இத்தேசத்தில் இருந்து துரத்திவிடலாம் என்று சொல்ல சொன்னான் அப்படியே மோவாபின் மூப்பரும் மீதியானின் மூப்பரும் குறி சொல்லுதலுக்குரிய கூலியை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு பிளையாமிடத்தில் போய் பாலாகின் வார்த்தைகளை அவனுக்கு சொன்னார்கள் அவன் அவர்களை நோக்கி ராத்திரிக்கு இங்கே தங்கியிருங்கள் கர்த்தர் எனக்கு சொல்லுகிறபடியே உங்களுக்கு உத்தரவு கொடுப்பேன் என்றார் அப்படியே மோவாபின் பிரபுக்கள் பிழையாம் இடத்தில் தங்கினார்கள் தேவன் பிழையாம் இடத்தில் வந்து உன்னிடத்தில் இருக்கிற இந்த மனிதர் யார் என்றார் பிழையாம் தேவனை நோக்கி சிப்பூரின் குமாரன் ஆகிய என்னும் மோவாபின் ராஜா அவர்களை என்னிடத்துக்கு அனுப்பி பூமியின் விசாலத்தை மூடுகிற ஒரு ஜனக்கூட்டம் நீ வந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும் அப்பொழுது நான் யுத்தம் பண்ணி என்று சொல்ல சொன்னான் என்றார் அதற்கு தேவன் பிழையாமை நோக்கி நீ அவர்களோட போக வேண்டாம் அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார் பிளையாம் காலமே எழுந்து பாலாகின் பிரபுக்களை நோக்கி நீங்கள் உங்கள் தேசத்துக்கு போய்விடுங்கள் நான் உங்களோட கூட வருகிறதற்கு கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டோம் என்கிறார் என்று சொன்னான் அப்படியே மோவாபியருடைய பிரபுக்கள் எழுந்து போய் பிலியாம் எங்களோட வரமாட்டேன் என்று சொன்னான் என்றார்கள் பாலாக் மறுபடியும் அவர்களிலும் கனவான்களான அதிக பிரபுக்களை அனுப்பினான் அவர்கள் பிளையாம் இடத்தில் போய் அவனை நோக்கி சிப்பூரின் குமாரனாகிய பாலாக் எங்களை அனுப்பி நீர் என்னிடத்தில் வருவதற்கு தடைபட வேண்டாம் கனம் பண்ணுவேன் என்றார்கள் பாலாகின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொண்ணும் தந்தாலும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் செய்யும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை நான் மீறக்கூடாது ஆகிலும் கர்த்தர் இனிமேல் எனக்கு என்ன சொல்லுவார் என்பதை நான் அறியும் தங்கியிருங்கள் என்றான் இரவிலே தேவன் வந்து அந்த மனிதர் கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோட ஆனாலும் நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின்படி மாத்திரம் நீ செய்ய வேண்டும் என்றார் பிழையாம் காலமே எழுந்து தன் கழுதையின் மேல் சேனம் கட்டி மோபாபின் பிரபுக்களோட கூட போனான் அவன் போகிறதினாலே தேவனுக்கு கோபம் உண்டது கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார் அவன் தன் கழுதையின் மேல் ஏறி போனான் அவன் வேலைக்காரர் இரண்டு பேரும் அவனோடே இருந்தார்கள் கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்துக்கொண்டு கொண்டு வழியிலே நிற்கிறதே கழுதை கண்டு வழியை விட்டு வயலிலே விலகி போயிற்று கழுதையை வழியில் திருப்ப பிழையாம் அதை அடித்தான் கர்த்தருடைய தூதனானவர் இருபுறத்திலும் சுவர் வைத்திருந்த திராட்சை தோட்டங்களின் பாதையிலே போய் நின்றார் கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு சுவர் ஓரமாய் ஒதுங்கி பிலியாமின் காலை சுவரோடு நெருக்கிற்று திரும்பவும் அதை அடித்தான் அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அப்புறம் இடதுபுறம் விலக வழியில்லாத இடுக்கமான இடத்திலே நின்றார் கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு பிழையாமின் கீழ் படுத்து கொண்டது பிழையாம் கோபம் உண்டவனாகி கழுதையை தடியினால் அடித்தான் உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார் அது பிழையாமை பார்த்து நீர் என்னை இப்பொழுது மூன்று தரம் அடிக்கும்படி நான் உமக்கு என்ன செய்தேன் என்றது அப்பொழுது பார்த்து நீ என்னை வருகிறாய் கையில் ஒரு பட்டயம் மாத்திரம் இப்பொழுதே உன்னை கொன்று போடுவேன் என்றான் கழுதை பிழையாமை நோக்கி நீர் என்னை கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீர் ஏறின கழுதை நான் அல்லவா இப்படி உமக்கு எப்போதாகிலும் நான் செய்தது உண்டா என்றது அதற்கு அவன் இல்லை என்றான் அப்பொழுது கர்த்தர் பிளையாமின் கண்களைத் திறந்தார் வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை அவன் கண்டு தலை முனிந்து முகங்குப்புற விழுந்து பணிந்தான் கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி நீ உன் கழுதையை இதனோடி மூன்று தரம் அடித்ததென்ன உன் வழி எனக்கு மாறுபாடா இருக்கிறதினால் நான் உனக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தேன் கழுதி என்னைக் கண்டு இந்த மூன்று தரம் எனக்கு விலகிற்று எனக்கு விலகாமல் இருந்ததானால் இப்பொழுது நான் உன்னை கொன்று போட்டு கழுதியை உயிரோடே வைப்பேன் என்றார் அப்பொழுது பிழையாம் நோக்கி நான் பாவம் செய்தேன் வழியிலே நீர் எனக்கு எதிராக அறியாதிருந்தேன் இப்பொழுதும் உமது பார்வைக்கு இது தகாததாய் இருக்குமானால் நான் திரும்பி போய்விடுகிறேன் என்றான் கர்த்துடைய தூதனானவர் பிழையாமை நோக்கி அந்த மனிதரோடே கூட போ நான் உன்னோடி சொல்லும் வார்த்தையை மாத்திரம் நீ சொல்ல கடவாய் என்றார் அப்படியே பிழையாம் பாலாகின் பிரபுக்களோட கூட போனான் பிளையாம் வருகிறதை பாலாக் கேட்ட மாத்திரத்தில் கடைசி எல்லையான நதியின் ஓரத்தில் உள்ள மோபாபின் பட்டணம் மட்டும் அவனுக்கு எதிர்கொண்டு போனான் பாலாக் பிளையாமை நோக்கி உம்மை அழைக்கும்படி நான் ஆவலோடு உம்மிடத்தில் ஆள் அனுப்பவில்லையா என்னிடத்திற்கு வராமல் இருந்தது என்ன ஈச்சு பிரகாரமாக உம்மை நான் பண்ண மாட்டேனா என்றான் அப்பொழுது பிழையாம் பாலாகை நோக்கி இதோ உம்மிடத்திற்கு வந்தேன் ஆனாலும் ஏதாயிலும் சொல்லுகிறதற்கு என்னாலே ஆகுமோ தேவன் என் வாயிலே அளிக்கும் வார்த்தையையே சொல்லுவேன் என்றான் பிலியாம் பாலாவுடனே கூட போனான் அவர்கள் கீரியா பூசோத்தில் சேர்ந்தார்கள் அங்கே பாலா காடு மாடுகளை அடித்து பிலியாமுக்கும் அவனோடு இருந்த பிரபுக்களுக்கும் அனுப்பினான் மறுநாள் காலமே பாலாக் பிளையாமை கூட்டிக் கொண்டு அவனை பாகாலுடைய மேடுகளில் ஏற பண்ணினான் அவ்விதத்தில் இருந்து பிளையாம் சணத்தின் கடைசி பாளையத்தை பார்த்தான்